கொண்டு அல்லாஹ் சொன்னானே, என் முன்னோர்கள் எதில் இருக்கிறார்களோ அதிலே நாங்களும் இருக்கிறோம் என்று கண்ணை பொற்றிக் கொண்டு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அவன் முன்னோர்களெல்லாம் மூட மூடர்களாக மூடர்களாக இருந்தாக போதுமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்கிறானே, அதைத்தான் இந்த சமூகம் செய்து கொண்டிருக்கிறது. எதெல்லாம் பித்அத் அனாச்சாரம் பட்டியல் ரெண்டாவது போடுவேன். ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன் இதை சீரியஸா பேசுகிறோம், ஏன் எவ்வளவு பாரதூரமான காரியத்தை செய்கிறோம் என்று கேட்டால் சொல்கிறோம் என்று சொல்கிறோம் என்று கேட்டால், மறுமை நாளுடைய தீங்கை இந்த உலகிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவன் ஒருவன் பித்அத் செய்த நிலையில் இருக்கிறானோ அது வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய எந்த பாவங்களையும் மன்னிக்க மாட்டான். அவன் பித்அத் செய்கிற நிலையிலிருந்து விலகிக் கொள்ளாத வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எவ்வளவு பாவம், வினாடிக்கு ஒரு பாவம், நொடிக்கு பல பாவம், மணிக்கு பல பாவம். நாம் வாழ்ந்த இளமை காலத்தை தான் இளமை காலத்தை பல பல பாவங்களை நாம் கொத்து கொத்தாக செய்துவிட்டு ஒன்றும் தெரியாத அப்பாவிகளை போன்று பச்சை குழந்தை முழிப்பதை போன்று எதுவுமே செய்யாததை போன்று செய்கிற பாவலா காட்டிக்கொண்டு அப்பாவி மாதிரி நீங்களும் நானும் அமர்ந்திருக்கிறோம். அப்படி ஒன்றும் தெரியாத மாதிரி அமுல் ஸ்ப்ரே பேபி மாதிரி உட்கார்ந்துருப்பான். எனக்கும் பாவத்துக்கு உண்மையை சம்பந்தம் கிடையாது. பாவம் செஞ்செல்லாம் கைத்து ஒருத்தர் ஒரு பேர் தூக்க மாட்டான், தூக்க முடியாது. ஏன் தெரியுமா? எல்லாரும் தன்னை தானே யோக்கியன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்லுகிறான், ஆதமுடைய மகன் அனைவரும் பாவத்தில் பாவம் செய்யக்கூடியவர்கள். ஆதமுடைய மகன் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர் தான், உங்கள் யாரும் விதிவிலக்கூடியவர் அல்ல. யார் அல்லாஹ்விடத்தில் நேர்வழிப்பட்ட நல்லடியார்களை தவிர. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிலருக்கு என்ன செஞ்சான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்ற, ஆனா அவங்க கூட பயந்துருக்காங்க. பின்னாடி சொல்றாரு, நபிமார்கள் கூட நடுங்கி இருக்கிறார்கள். ஆனால் பாவம் செய்கிறோம், அந்த பாவத்திற்கு பரிகாரம் தேடுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்களாம். ஒருவேளை செய்த பாவத்தை உணர்கிறோம், அல்லாஹ் உள்ளத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்ற எண்ணத்தை போடுகிறான். பாவ மன்னிப்பு தேடி அழுகிறோம் என்று சொன்னாலும் நமது பாவ மன்னிப்பு எப்போது ஏற்கப்படும் தெரியுமா? நாம் பித்அத்து செய்கிற நிலையிலிருந்து விலகிக் கொள்ளாத வரை அந்த பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன் தெரியுமா? அல்லாஹுடைய மார்க்கத்தில் அல்லாஹும் அவனது தூதரும் சொல்லி தந்த பிறகு நாம் கோணலை கண்டோம்.